சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில் செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது நாலாம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், மிருகசீரிஷத்தில் ஒன்று ரெண்டு பாதங்கள் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய அதிபதியாகிய சுக்கிர பகவான் இந்த ஆவணி பிறக்கும்போது ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம். அப்போது உங்களுடைய ராசியாதிபதி தனஸ்தானத்திலே இருக்கிறது சிறப்பு. அவர் கூட தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் அங்கே இருக்கார். அப்போது தனகாரகனும் இருக்கார், உங்களுடைய ராசியாதிபதியும் இருக்கார். அப்போ அசுரகுரு தேவகுரு ரெண்டு பேருமே இருக்கிறது வந்து மிக மிக சிறப்பு. இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் சூரியன் புதன் கூட வந்து அவர் வந்து கடகத்தில் இருக்கிற புதன் வந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாறி அவரும் சிம்மத்துக்கு வந்துடுறார். அப்போ சூரியன் புதன் கேது இவங்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாங்க. புதாதித்ய யோகம் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல படிப்புகளுக்கு உண்டான இடங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான சீட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். படிப்புலரையும் குழந்தைகள் நல்ல விதமாக படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இதெல்லாம் நல்ல நேரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, ரிஷபராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை பற்றி வச்சு தான் வந்து மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போகிறார். நாலாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போகிறது அப்படின்றதுனால அரசாங்கத்தின் மூலியமாக சற்று ஆளுமை, சற்று ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் கேது இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதன் மூணாம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் போய் புதன் போய் இருக்கிறதும் ஒரே வாரத்தில் அவர் நாலாம் இடத்துக்கு போயிடுறார். அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தோம்னா நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தனஸ்தானாதிபதி ஐயா சொன்ன மாதிரி தனகாரகன் ரெண்டு பேருமே வந்து, அதாவது உங்களுடைய ராசிநாதன் தனஸ்தானத்திலையும் தனகாரகனோட சேர்ந்துருக்கிறது பெரிய ஏற்றம். இருந்தாலும் எட்டு பதினொன்று அதிபதினு சொல்லக்கூடிய குரு அவர் வந்து தனகாரகன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அது தவிர பார்த்தாலேயானால் எட்டாம் அதிபதி அப்படின்றதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, வெள்ளித்திரை சின்னத்திரை எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குங்க, நூல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, பால் பதனிடும் வியாபாரங்கள் பண்ணுறவங்க, அதே மாதிரி நகாசு வேலைகள், அதாவது தங்கம் மற்றும் ஆபரணங்களில் நகாசு வேலைகள் செய்யக்கூடியவர்கள், டைமண்ட் ஸ்டோன்ஸு, ரிங்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து பார்த்திங்களானால் கலைத்துறையில் வந்து அதுவும் வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்ஸு, ஒரு வீடுன்னா செட்டு எப்படி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த மாதத்தில் செவ்வாயினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், அதே மாதிரி சுக்கிரனுடைய மாற்றங்கள் எந்த ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத வந்து ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்கய்யா. ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரன் அதிபதி. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், அவரு கூட குருவும் இருக்கார். இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படின்றது பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல ஒரு பாப கிரகமாவது இருக்கணும்ன்றது நம்மளோட ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இப்போ ஒரு பாப கிரகம்ல ரெண்டு பாப கிரகங்கள் இருக்காங்க. சரி, நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. அதை தனக்காரகனான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையில் பார்க்குறார். அங்கே உள்ள சனி பகவானையும் பார்க்குறார், அவர் தான் தொழில்காரகன். அடுத்தது ராகு பகவானையும் பார்க்குறார். தொழில் இதுவரையில் கடந்த காலகட்டங்களில் சற்று சறுக்கல்களில் இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும்போது தொழிலில் தொடர் முன்னேற்றம். எப்பொழுதுமே இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது ஒரு மாதம் இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு மாதம் டவுன் அப்படின்னு இருக்கக்கூடாது. தொடர் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். தொழில்காரனான சனி பகவானும் இருக்கார். அதே போல் பிரம்மாண்டம் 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 அதுக்கு அதிபதியான ராகு பகவானும் இருக்கார். அவரை தனக்காரகனான குருவுடைய பார்வையும் பட்டிருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அதை தவிர அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கார். அப்போ பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலு பெறுதா அப்படின்னாக்க வலு பெறுது. எப்படி அப்படின்னாக்க ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுடைய பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியகட்டங்கள் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதத்தில் மாலைய பட்சமும் ஆரம்பமாகுது. மாலையபட்சம் அப்படின்றது பித்ருக்களுக்கு உகந்த நாள். பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் எந்த ஜாதகருக்கு கிடைக்குதோ அந்த ஜாதகருக்கும் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், சுப நிகழ்வுகள் நிகழக்கூடிய காலகட்டங்கள். அப்போ செவ்வாய் அஞ்சில் இருந்துக்கிட்டு இந்த காலகட்டங்களை இந்த இதை பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது அந்த செவ்வாயானவர் ஆறாம் இடத்துக்கு வராரு. ஆறாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடம். இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசி சேர்ந்த நண்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பதவி உயர்வோ பண வரவோ கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக பதவி உயர்வும் பணவரவும் கிடைக்கக்கூடியது வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, சின்ன திரை பெரிய திரையை சேர்ந்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் ஏற்றம் இருக்குமா? கண்டிப்பாக ஏற்றம் இருக்கும். அதாகப்பட்டது ராசிநாதனான சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறலை, எனக்கும் எதுவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குருவும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்குது. தொழில்காரகனான சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. கூட வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு பண்ணக்கூடிய பயணம் பண்ணி அதன் மூலியமாக தொழிலை விருத்தி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு ராகு சப்போர்ட் பண்ணுறாரு, கும்பராகு சப்போர்ட் பண்ணுறாரு, அவரும் குரு பார்வையில் இருக்கிறாரு. அப்போ எல்லாமே நல்லா இருக்குது. சரி சாமி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவங்க என்ன தெய்வத்தை வணங்கினா சிறப்படைவாங்க. இதை தவிர இந்த முப்பத்தோரு நாளில் சில தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள். அது என்னென்னைக்கு வருது சந்திராஷ்டம தினங்கள், சுபகாரியங்களையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்க்கக்கூடிய நாட்கள் எந்த நாட்கள், அதே போல் கிடைக்கக்கூடிய பலன்களில் குறைவாக இருக்குது அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாக சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போது உங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து ம மகாலட்சுமியை போய் வணங்கிட்டு வர்றது நல்லது. வெள்ளிக்கிழமையில் போய் மகாலட்சுமியை போய் வணங்கிட்டு வர்றது மிகச் சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த வெள்ளிக்கிழமைகளில் ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச தர்மங்களை பண்ணலாம். சின்ன குழந்தைகளாக இருக்குது, படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து பாட புஸ்தகங்கள், அதுங்களுக்கு வேணுங்கிற உபகரணங்கள்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதையெல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அந்த இறைவன் உங்களுக்கு தருவார். அதை நீங்கள் அவசியம் செய்ய வேண்டியது. மேலும் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அன்னைக்கு இரவு ஏ ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்கு ஆரம்பமாகுது. ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை முடிகிற வரைக்குமே இருக்குது. இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது ரெண்டு விஷயத்துக்கு மாத்திரம். அது என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பிரயாணங்கள்.
அது போக புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த புதிய முயற்சிகளையும் பிரயாணத்தையும் மேற்கொள்வதனால வரக்கூடிய விளைவுகள் உடனே தெரியாது, அது பின்னாடி தான் தெரியும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்போவே அந்த நாட்களை தவிர்க்கணும்னு சொல்கிறோம். அது மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ரிஷப ராசிக்கு ஏற்றமான காலம், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. டேப்பிலிருந்து எண்ணெய் கொட்டுற மாதிரி ஃபுல்லாக தண் அதாவது எண்ணெயில் பிசிறு இல்லாத அளவுக்கு பணம் கொட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. செய்யும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அபரிமிதமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடக்கூடிய பாக்கியம் வரும். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் இருக்கும். வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நெசவு நெசவாளர்கள், நூல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய மாறுதல்கள் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். புதிதாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதன் மூலியமாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய கீழ்ப்படிந்தவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்களேயானால் தொண்ணூறு விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.